வர ஞாயிற்றுக்கிழமை விஷ்ணுபதி புண்ணிய காலம் நம்மளுக்காக வருது. ஒரு அற்புதமான நாள். கோடானு கோடி தெய்வீக மங்கள சக்திகளை நம்மளுக்காக கொடுக்கறது தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கு நிறைய ஆன்மீக ரகசியங்கள் இருந்தாலும் கலியுக மக்களுக்காக ரொம்ப எளிமையா தினமும் வந்து நம்ம ஒரு லலிதா சகஸ்ரநாமம் சொல்றது கிடையாது, விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்றது கிடையாது. நம்ம பிஸி லைஃப்ல நம்ம எல்லாருமே ஓடிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? இந்த ஒரு நாள், அதாவது ஒரு வருடத்துல 4 நாட்கள் மட்டும்தான் வரும். கார்த்திகை, மாசி, வைகாசி, ஆவணி. இந்த மாதம் தமிழ் மாதத்துல முதல் நாள், ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் டே அன்னைக்கு இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் நீங்க வந்து வழிபடணும். ஒவ்வொரு பெருமாள் கோவில்ல நீங்க போய் 21 சுற்று, 42 சுற்று, இந்த மாதிரி உங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க வந்து சுற்றுக்கள் பெருமாள் ஆலயங்கள்ல வந்து சுற்றி வலம் வந்து முடிந்தால் அன்னைக்கு வந்து பெருமாளுக்கு நீங்க என்னென்ன நெய்வேத்தியங்கள், நிவேதனங்கள், ஆராதனைகள் பண்ண முடியுமோ அன்னைக்கு நீங்க அர்ச்சனைகள் வந்து பண்ணுங்க. விஷ்ணு ஆலயங்கள்ல நீங்க முடிந்த அளவு விளக்குகள் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. கோபூஜை பண்ணலாம், அபிஷேக ஆராதனைகள் பண்ணலாம், திருவிளக்கு பூஜை, ஸ்தல விருட்ச பூஜை, பாலிகை பூஜை, இந்த மாதிரி இது எல்லாமே அகஸ்திய விஜயம் அடியார்கள் வந்து பண்றது. உங்களால முடிஞ்ச அளவு ஒரு 2 விளக்காச்சும் நீங்க போய் அன்னைக்கு மறக்காம ஏத்து. அகஸ்திய விஜயம் சார்பில் இந்த மாதம், அதாவது கார்த்திகை மாதம் வர விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கு கண்டிரா மாணிக்கம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில். இது எங்க இருக்கு அப்படின்னா கும்பகோணம் கிட்ட இருக்கு. இன்னொரு ஒரு முக்கியமான இடம், அதாவது தஞ்சாவூர் ஐயம்பேட்டை கிட்ட ஹரிமங்கையில ஹரிமுக்தீஸ்வரர் கோவில்ல விஷ்ணுபதி புண்ணிய கால பூஜைகள் வந்து நடக்க போகுது. இது வந்து உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற எவ்வளோ விஷ்ணு கோவில்கள் இருக்கோ, பெருமாள் கோவில்களை நீங்க போய் வழிபாடு பண்றது சிறப்பு. முடிஞ்சா சத்சங்கமா இந்த அத்தனை பூஜைகளும் நீங்க எடுத்து பண்றது இன்னும் சிறப்பு. விஷ்ணுபதி புண்ணிய காலத்தப்ப நீங்க பண்ற பூஜைகள், தானங்கள், தர்மங்களுக்கு அளப்பரிய பலன்கள் இருக்கு. அதனால ஒரு 2 பேத்துக்காச்சும் சாப்பாடு வாங்கி அன்னதானம் பண்ணுங்க. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. நன்றி. ஓம்.